அனைவருக்கும் வணக்கம். அனைத்து ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நாளைய தினம் நீங்கள் எந்த மாவட்டத்தை வந்து தேர்வு செஞ்சுருக்கீங்களோ அந்த மாவட்ட சிஓ ஆஃபீஸில் போயிட்டு ஆர்டர் வாங்கிக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. அது சமயம் நம்ம என்னென்னலாம் தயார் நிலையில் இருக்கணும், அதே போன்று முதல் நாள் பள்ளியில் சேரும்போது என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து உதவியாக இருக்கும். அதே போல் இந்த பணி நியமன கலந்தாய்வின் போது குறிப்பிட்ட மாவட்டங்களை மட்டும்தான் நமக்கு வந்து காமிச்சிருந்தாங்க. அதுவும் அந்த குறிப்பிட்ட மாவட்டங்களிலுமே எல்லா பணியிடங்களையும் அவங்க காமிக்கல. எவ்வளவு இடங்களோ அவ்வளவு எத்தனை பேர் செலக்ட் ஆகிருக்காங்களோ அதற்கான பணியிடங்கள் மட்டும்தான் காமிச்சிருந்தாங்க. நீங்கள் நிறைய பேருக்கு வந்து சிரமங்கள் தான் இருந்திருக்கும். அதை பற்றிலாம் யோசிக்காதீங்க. நல்ல முறையில் வந்து தொடர்ந்து பணியாற்றுங்கள். அடுத்த முறை பொது மாறுதல் கலந்தாய்வில் உங்களுக்கும் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த 1 year norms, 3 year norms, 5 year norms அப்படிலாம் எதுவும் இல்லை. அதை பற்றிலாம் இப்போ வந்து நீங்கள் யோசிக்க வேணாம். கண்டிப்பாக அடுத்த பொது மாறுதல் கலந்தாய்வில் உங்களுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்பாங்க. இப்போ உயர்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் வந்து ப்ரொமோஷன் கொடுத்தாலும் அதன் மூலமாக நமக்கு வந்து காலி இடங்கள் அதிகமான அளவு ஏற்பட வாய்ப்புண்டு. அதனால் எல்லாருமே உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துங்க. புதிய பணியிடத்திற்கு ஏற்றாற்போல் உங்களை உடலளவிலும் மனதளவிலும் தயார்படுத்தி கொள்ளுங்கள். இப்போ நமக்கு நேற்றைய தினம் மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவர்கள் ஒரு செயல்முறைகள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இப்போ வந்து சிஓஸ் வந்து என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது அதில் இன்ஸ்ட்ரக்ஷனில் கொடுத்துருந்தாங்க. இப்போ நமக்கான இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து டிஜிட்டல் சிக்னேச்சர் மூலயமா அவங்களுக்கு வந்து சிஓ ஆஃபீஸ் வந்து மெயில் பண்ணியிருப்பாங்க. அதை அவங்க எடுத்து கொடுக்கணுங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. முதன்மை கல்வி அலுவலர் மேலொப்பமிட்டு ஒரு நகலினை அலுவலக கோப்பிற்கும் மற்றொரு நகலினை சார்ந்த பள்ளி தலைமையாசிரியருக்கும் சம்பந்தப்பட்ட பணி நாடுனர் வழியாக வழங்கிட வேண்டும். இதுதான் வந்து நம்ம கொடுத்துருக்காங்க. அதே போல் உங்களுடைய என்ன செக் பண்ணணும் அப்படிங்கிற விவரங்களுமே அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்கள். முதன்மை கல்வி அலுவலக அளவில் குழு அமைத்து பணி நாடுனரின் சிவி கால் லெட்டர், அனைத்து அசல் கல்விச் சான்றுகள், முன்னுரிமை அடிப்படையில் பணி நியமனம் பெற்றிருப்பின் அதற்கான சான்று உள்ளதா என்பதனையும் சரிபார்த்தல் வேண்டும். அதே போல் ஈக்குவலன்ஸ் இருந்தாலோ வேறு ஏதாவது உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்ததுன்னா அவங்கள வந்து, அதாவது இது யாருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்னா சிஓக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உடனடியாக இயக்குநரகத்துக்கு வந்து தொடர்பு கொண்டு அவங்க கொடுக்கக்கூடிய வழிகாட்டுதல் படி செயல்படணும்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் இப்போ நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த பள்ளியில் உங்களுடைய சப்ஜெக்ட்டுக்கு வேக்கன்ட் இருக்கா, அது உபரி பணியிடம் இல்லாததா அப்படிங்கிறதெல்லாம் வெரிஃபை பண்ண சொல்லியிருக்காங்க. அதே போல் உங்கள்கிட்ட வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் தான். அவங்க வந்து முதன்மை கல்வியில் கோப்புக்கு வந்து பாடவாரியாக பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹெச்எம் செய்ய வேண்டியது, சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டேஷன் தான் கொடுக்கணும்.
நீங்கள் சைன் பண்ணி கொடுக்கணும். அதே போல் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்த்து சரியாக இருக்கும் நிலையில் 8/9/2025 அன்று சார்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் அவர்களை பணியில் சேர அனுமதிக்க வேண்டும். மேற்கூறிய ஆவணங்களின் நகல்களுடன் medical fitness certificate civil surgeon நிலைக்கு குறையாத மருத்துவ அலுவலரால் வழங்கப்பட்டது பணி நாடுனர்களிடமிருந்து பெற்று சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர்கள் கோப்பில் பாதுகாப்பாக பராமரிக்க வேண்டும். பணி நாடுனர்கள் பட்டதாரி ஆசிரியர்களாக பணியேற்ற பின்னர் பணியில் சேர்ந்த அறிக்கையினை ஜாயினிங் ரிப்போர்ட் தலைமை ஆசிரியரிடமிருந்து பெற்று பாட வாரியாக வரிசை எண்ணுடன் பட்டியல் தயார் செய்து தனித்தனியாக முகப்பு கடிதத்துடன் இவ்வியக்கத்தில் தனிநபர் மூலமாக ஒப்படைக்க வேண்டும். இது சிஓ ஆஃபீஸ்க்கு. அதே போல் ஏற்கனவே ஜாப்பில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கவங்க பல்வேறு அரசு துறைகளில் பணியாற்றி இப்போ நிறைய பேர் செலக்ட் ஆகியிருக்காங்க. அவங்கள்ட்டெல்லாம் அந்த உரிய விடுவிப்பு பெற்று வரும் நிலையில் அது இருந்ததுன்னா அவங்க சம்மந்தப்பட்ட அலுவலர்கிட்டமிருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னா நீங்கள் வந்து அந்த அறிவுரைகள்லாம் பின்பற்றி அவங்களையும் நீங்கள் பணியில் சேர அனுமதிக்கலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதே போல் பணி நாடுனர்களின் அனைத்து கல்விச் சான்றுகளையும் சார்ந்த அரசு தேர்வுகள் இயக்ககம் பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பி அதன் உண்மைத்தன்மையினை பெற்று அதன் விவரத்தினை பணி நாடுனர்களின் பணிப்பதிவேட்டில் பதிவு செய்து உண்மைத்தன்மை நகலினை கோப்பில் பராமரிக்க சார்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு அறிவுரைகள் வழங்க வேண்டும். இதுதான் வந்து நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து கொடுத்துருந்தாங்க. இப்போ நாளைக்கு வந்து நம்ம முதல்ல சிஓ ஆஃபீஸுக்கு வந்து போகும்போது என்னென்ன எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம CV call letter, 10th mark sheet, +2 mark sheet, UG degree or professional degree தான் மோஸ்ட்லி வச்சுருப்பீங்க, UG consolidate mark statement, BEd degree, BEd consolidate mark statement, TET pass certificate, இவ்வளவு தான். இதை நீங்கள் வந்து கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு தேவைப்பட்டதுன்னா வச்சுக்கிங்க, அவங்க கேட்க மாட்டாங்க, கேட்டாங்கன்னா காமிச்சிக்கலாம். வேறு ஏதாவது நீங்கள் PSTM ப்ரியாரிட்டியில் வந்தாலோ இல்லை வேறு ஏதாவது முன்னுரிமை இருந்ததுன்னா அதற்குரிய சர்டிஃபிகேட்டை நீங்கள் வந்து வச்சுருக்கணும். இவ்வளவு தான் அங்கே நம்ம சிஓ ஆஃபீஸில் வந்து செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு தான் நமக்கு வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணுவாங்க. அங்கே வந்து லேட்டஸ்ட் கான்டாக்டு, இந்த லாஸ்ட்டு ஸ்டடிடு கான்டாக்ட்லாம் இனிமேல் அதுக்கான சாப்டர் முடிஞ்சிச்சு. இனிமேல் வந்து உங்கள் சிஓ ஆஃபீஸ்லேயோ இல்லை ஸ்கூல்லையோலாம் அதை வந்து கேட்க மாட்டாங்க. அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே தேவையில்ல. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து செக் பண்ணிவிட்டு நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10லிருந்து 15 செட்டு ஜெராக்ஸ் வந்து கண்டிப்பாக எல்லாருமே எடுத்து வச்சுக்கணும். மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம சர்வீஸ் ஃபுல்லாக எல்லாத்துக்குமே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜெராக்ஸ் வந்து கேட்பாங்க. அப்போ முடிந்த அளவுக்கு நிறைய ஜெராக்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கணும். அதை வந்து பாதுகாப்பான முறையிலுமே அவங்க கொடுக்கக்கூடிய சிஓ சைன் பண்ணி கொடுப்பாங்க. அதை மறக்காமல் நீங்கள் ஒரிஜினலை வந்து நீங்கள் வந்து ஸ்கூலில் ஜெராக்ஸ் கொடுத்துட்டு ஒரிஜினல் வந்து பாதுகாப்பான முறையில் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து நிறைய ஜெராக்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கணும். அப்போ சிஓ ஆஃபீஸில் நாளைக்கு இதுதான் ப்ரொசீஜர். போகிறோம், நம்மளுடைய சர்டிஃபிகேட் செக் பண்ணிவிட்டு நமக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்து இஷ்யூ பண்ணிவிடுவாங்க. ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குற மாதிரி இருந்தால் கொடுப்பாங்க, நம்ம வந்துடலாம்.
மண்டே மார்னிங் வந்து ஸ்கூலுக்கு போகிறோம். அதுக்கு முன்னாடி Medical Fitness சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக இப்போ இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளார நீங்கள் வாங்கியிருக்கணும். இன்றைக்கி கூட வாங்கிடலாம், நேற்று கூட நீங்கள் வாங்கியிருந்திருக்கலாம், இல்லை நாளைக்கு கூட வாங்கிக்கிங்க. Medical Fitness சர்டிஃபிகேட் வந்து சிவில் சர்ஜன் நிலைக்கு குறையாமல் இருக்கணும். இந்த Medical Fitness சர்டிஃபிகேட்டுன்னு எனி ஃபார்மேட், இந்த ஃபார்மேட்டுலாம் ஒன்றும் கிடையாது. இப்போ நான் ஒரு சாம்பிளுக்கு ஒரு ஃபார்மேட் மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், அது தேவை உள்ளவங்க நீங்கள் பயன்படுத்திக்கலாம். எனி ஃபார்மேட், ஒன்றும் இதுதான் ஃபார்மேட்டுன்னு கிடையாது. நீங்கள் அது சிவில் சர்ஜன்ட்டு வந்து வாங்கிக்கிங்க. அது கண்டிப்பாக நம்ம முதல் நாள் போகும்போதே நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ ஸ்கூலில் போகிற முதல் நாள் நம்ம போகும்போது வேறு என்ன சர்டிஃபிகேட் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நீங்கள் என்ன சிஓ ஆஃபீஸ்க்கு கொண்டு போனீங்களோ ஒரிஜினல்ஸ் எடுத்துகிட்டு போங்க. ஒரிஜினல்லாம் வாங்கி வச்சுக்க மாட்டாங்க, சும்மா ஜஸ்ட் எடுத்துகிட்டு போங்க. ஜெராக்ஸ் வந்து ஒரு 5 செட்டு இல்லை 6 செட்டு வந்து நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாம் செல்ஃப் அட்டஸ்டட் போடாதீங்க. ஸ்கூலில் கேட்கறதுக்கு மட்டும்தான் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டட் வந்து கொடுக்கணும். முடிஞ்ச ஒரு சில ஸ்கூலில் வந்து 2 செட்டு வந்து செல்ஃப் அட்டஸ்டட் கேட்பாங்க, ஒரு சில இதில் வந்து ஒரு காப்பி மட்டும் போதும்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம வந்து ஒரு ஆஃபீஸ் காப்பிக்கு ஒன்று கொடுக்குற மாதிரி இருக்கும். ஹெச்எம்கிட்ட வந்து நீங்கள் ஜாயினிங் லெட்டர் கொடுக்கக்குள்ள அதில் கூட இணைச்சி வந்து கொடுக்குற போல் இருக்கும். அப்போ 2 செட்டு வந்து ஸ்கூலுக்குன்னு தனியாக நீங்கள் கொடுக்கணும். அது இல்லாமல் நிறைய செட்டு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அது வந்து உதவியாக இருக்கும். சரிங்களா? அதே போல் சர்வீஸ் ரெஜிஸ்டர் எஸ்ஆர் புக்குன்னு நம்ம சொல்லுவோம். அது வந்து நம்மளுடைய ஒவ்வொரு நிகழ்வுகளையுமே அந்த எஸ்ஆர் புக்கில் தான் என்ட்ரி பண்ணிக்கிட்டே வருவாங்க. அது நிறைய இருக்குது. அதை பற்றிலாம் டீப்பாக உங்களுக்குலாம் ஸ்கூலில் தெரிஞ்சுப்பீங்க. அப்போ அது வந்து மொத்தமாக இருக்கிற மாதிரி எஸ்ஆர் புக்குன்னு நம்ம சொல்லுவோம், சர்வீஸ் ரெஜிஸ்டர். அது நல்லா மொத்தமாக இருக்கிற போல் நிறைய பேஜஸ் இருக்கிற மாதிரி ஒரே புக்காக வாங்கிட்டீங்கன்னா நல்லது. சரிங்களா? அதெல்லாம் முதல் நாளே கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. முதல் நாளே போயும் இதுவும் கொடுத்துடலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா Aadhaar card xerox, PAN card xerox, bank பாஸ்புக்கோட முதல் பக்க ஜெராக்ஸ், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுவும் கண்டிப்பாக நம்ம கொடுக்கணும். ஃபோட்டோ வந்து ஒரு 5 ஃபோட்டோ வச்சுக்கணும். முதல் நாளே நமக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 ஃபோட்டோ இருந்தால் நல்லது. அதிகமாக கேட்க மாட்டாங்க. ஒரு 5 ஃபோட்டோ வந்து வச்சுக்கிங்க, எல்லாத்துக்கும் மற்றதுக்கெல்லாம் தேவைப்படும். ஃபோட்டோ ஒரு 5. ஏன் ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த பேங்க் பாஸ்புக் ஜெராக்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் சிபிஎஸ் நம்பர் அப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் நிறைய தேவைப்படும். அதெல்லாம் நமக்கு வந்து அதை பற்றி நான் சொல்கிறேன். இந்த சிபிஎஸ் வந்து அப்ளை பண்ணுற எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். அடுத்தது உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா பேங்க்கில் போயிட்டு இப்போ சேலரி பேக்கேஜ், அதாவது இப்போ நீங்கள் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டாக வச்சுருப்பீங்க. அது எந்த பேங்காக இருந்தாலும் பரவாயில்ல, கனரா பேங்கா இல்லை ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவோ. உங்களுக்கு இப்போ சமீபத்தில் கூட தமிழ்நாடு அரசு கூட ஒரு 8 முன்னணி பேங்க் வந்து பார்த்திங்கன்னா புரிந்துணர்வு ஒப்பந்தம் செஞ்சாங்க. நிறைய ஸ்கீம்ஸ்லாம் ஆஃபர் பண்ணாங்க. அதனால் உங்களுக்கு எது ஃபேவராக இருக்கோ அந்த பேங்க் அக்கௌண்ட்டை சேலரி அக்கௌண்ட்டாக கொடுத்துக்கலாம். அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். உங்களுக்கு எது டிரான்சாக்ஷன் வந்து நல்லாயிருக்கோ தாராளமாக நீங்கள் வந்து அதை வந்து கொடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. முடிந்தால் டைம் இருக்கக்குள்ளே இந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் அதோட ஜெராக்ஸ் எல்லாம் கொண்டு போயிட்டு பேங்க்கில் சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டாக மாற்றிக்கிங்க. அப்படி மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் நம்ம சொல்லக்கூடிய இந்த நிறைய பெனிஃபிட்ஸ்லாம் பேங்க் மூலியமாக நமக்கு கிடைக்கும். அதனால் நீங்கள் சேலரி பேக்கேஜ் அக்கௌண்ட்டாக மாற்றிக்கணும். எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப மாற்றிக்கிட்டால் போதும். அப்போ நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டு நம்ம கண்டிப்பாக இருக்கணும். அந்த பேங்க் அக்கௌண்ட்டு கூட ஆதார் பேன்லாம் வந்து அந்த இகேஒய்சிலாம் முடிச்சிருக்கணும். அதெல்லாம் வந்து கரண்ட்டில் இருக்கிற பொருள் நீங்கள் வந்து பார்த்துக்கணும். சரிங்களா? அதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் செஞ்சு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. சரி, அடுத்து வேறு என்ன நம்ம வந்து முதல் நாள் பள்ளியில் சேரும்போது பார்த்தீங்கன்னா ஜாயினிங் லெட்டர் எழுதணும். ஜாயினிங் லெட்டர் வந்து அனுப்புதலில் உங்களுடைய பெயர், முகவரி எழுதிக்கலாம். பெறுதலில் உயர்திரு பள்ளி தலைமை ஆசிரியர் அவர்கள் அந்த ஸ்கூல் நேம் போட்டு என்ன மாவட்டம்னு எழுதிக்கிறோம். பொருள் வந்து பணியில் சேர அனுமதி கோருதல் சார்பாக பார்வைன்னு போட்டு அந்த நம்ம நமக்கு வந்து இப்போ அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து அந்த நாக்காயனோட ஒரு இருக்கும். இந்த அதை வந்து அப்படியே நீங்கள் ஷார்ட்டாக எழுதிக்கலாம். பார்வை வேணும்னா எழுதலாம், இல்லைன்னா ஒன்றும் பரவாயில்ல. பொருளில் வந்து நீங்கள் இந்த தேர்வில் இந்த ஆண்டு நடைபெற்ற தேர்வில் நாங்கள் தேர்ச்சி பெற்று இப்போ 4/9/2025 அன்று நடைபெற்ற பணி நியமன கலந்தாய்வில் தங்க அந்த பள்ளியோட பெயர் எழுதி பணியாற்றுவதற்கான பணி ஆணையை பெற்றுள்ளேன். என்னை பணியில் சேர அனுமதிக்குமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்படிக்குன்னு போட்டு உங்கள் சைன் பண்ணுறீங்க. இணைப்பில் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜெராக்ஸு, அதன் பிறகு கல்வி சான்றிதழ்களின் நகல்கள், அதன் பிறகு Medical Fitness சர்டிஃபிகேட். இதை மட்டும் இணைப்புன்னு எழுதி கீழே எழுதுறீங்க. இதெல்லாம் வந்து டைப் பண்ணிலாம் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. சும்மா நார்மலாக நீங்கள் வந்து ஒரு A4 ஷீட்டில் வந்து இதை எழுதி அது கூட நம்ம சொன்னது போல் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஜெராக்ஸு, எல்லா சர்டிஃபிகேட் ஜெராக்ஸு, பின்னாடி Medical Fitness சர்டிஃபிகேட்டோட கொடுத்துடணும். இதெல்லாம் கொடுக்கணும். முறைப்படி நீங்கள் முதல் நாளே ஹெட்மாஸ்டர்கிட்ட வந்து ஜாயினிங் லெட்டர் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும். அதையெல்லாம் முடிச்சுட்டு அவங்க வந்து ஜாயினிங் ரிப்போர்ட் வந்து எல்லாருக்கும் அனுப்பக்குள்ள உங்களுக்கும் ஒரு காப்பி வந்து கொடுப்பாங்க. ஜாயினிங் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஸ்கூல் ஹெட்மாஸ்டர் வந்து உங்களுக்கு இண்டிவிஜுவலாக கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கக்குள்ள அதையும் நீங்கள் வாங்கி நீங்கள் வந்து பத்திரமா வச்சுக்கணும். ஜாயினிங் ரிப்போர்ட் அப்படிங்கிறது ஹெச்எம் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, அதையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்தது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைம் டேபிள் கொடுப்பாங்க. டைம் டேபிள் கொடுத்ததுக்கப்புறம் நீங்கள் அஸ்யூஷுவலாக உங்களுக்கு கிளாஸ் உள்ள போயிட்டு அறிமுகப்படுத்தி வச்சுட்டு நீங்கள் கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து காலாண்டு பொதுத் தேர்வு வந்து தொடங்கி நடைபெற உள்ளது. 15/9/2025 உங்களுக்கு, அதாவது நமக்கு 6 to 10க்கு ஸ்டார்ட் ஆகுது. ஹையர் செகண்டரிக்கு வந்து 10ஆம் தேதியே ஸ்டார்ட் ஆகுது. அதன் பிறகு காலாண்டு தேர்வு விடுமுறைகள்லாம் இருக்குது. அதே போல் உங்களுக்கு வந்து புத்தாக்க பயிற்சியுமே இப்போ விரைவில், மிக விரைவில் அறிவிக்க இருக்கிறாங்க. அதுவுமே காலாண்டு தேர்வு அந்த நடைபெற்று கொண்டிருக்க அந்த டைமில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மாவட்ட டயட்டில் வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது தெரிஞ்சுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கும் ஸ்கூல் மூலியமாக தகவல் கொடுப்பாங்க. லீவ் டேஸில் கொடுக்க மாட்டாங்க, ஒர்க்கிங் டேஸ்லேயே கொடுத்துருவாங்க கண்டிப்பாக. அதெல்லாம் 5 நாட்கள் வந்து புத்தாக்க பயிற்சி வந்து உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் போனோடனே உங்களுக்கு நிறைய அனுபவங்களை வந்து கற்றுக் கொடுக்கும். முடிந்த அளவுக்கு ஒரு டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுங்கள். நம்மளுடைய பாடத்தில் நம்மளுக்கு மிகுந்த அறிவு வந்து எப்பயுமே இருக்கணும். நம்மளுடைய பணி, நம்மளுடைய டியூட்டியை வந்து கரெக்டாக நம்ம செய்யணும். எக்காரணத்தை முன்னிட்டு அதில் வந்து காம்ப்ரமைஸ் வந்து பண்ணிக்கவே கூடாது.
நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக அதற்குரிய பலன் வந்து நிச்சயமாக கிடைக்கும். உங்களுக்கு 10th class எடுக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா நிறைய மாணவர்களுக்கு வந்து சென்டம் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அவங்களுக்கு நிறைய உயர்கல்வி சம்மந்தமாக வழிகாட்டுறதுக்கு இப்போவே ஆர்வப்படுத்துங்க. மற்ற வகுப்புகளுக்கு எடுத்தாலும் இப்போவே சின்ன வகுப்பில் 6வதுலேருந்து அவங்களுக்கு அந்த படிப்பதற்கான ஆர்வம் வர வச்சுட்டோம்னா கண்டிப்பாக நல்லா உங்களுக்கு வந்து கோஆப்ரேட் பண்ணுவாங்க. சரிங்களா? அதனால் நல்லா டெடிக்கேட்டடாக ஒர்க் பண்ணுங்கள். உங்களுக்கு ஸ்கூலில் முதல் நாளே நோட்ஸ் ஆஃப் லெசனுக்கு அந்த பாடக்குறிப்புக்கான நோட்டு வந்து கொடுத்துருவாங்க. பாடக்குறிப்பை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ALM method உங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க BTS ஸ்டாண்டுக்கெல்லாம். அப்போ அதில் ஒன்றும் இல்லை, கூகுள்லேயே சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய டீச்சர்ஸ் அசோசியேஷன் மூலயமாவோ நிறைய வெப்சைட்லாம் நமக்கு வந்து ஃபார்மேட்டோடய இருக்கும். அந்த ஃபார்மேட்டை பயன்படுத்தி நீங்கள் வழக்கமாக இந்த பாடக்குறிப்பு தவறாமல் எழுதணும். இப்போ ஒரு வாரத்தில் வந்து இப்போ நம்ம வார இறுதியிலேயே அடுத்த வாரத்துக்கான என்ன நடத்த போகிறோம் அப்படிங்கிறத முன்கூட்டியே முடிவு செஞ்சு உங்களுக்கான அந்த மாதாந்திர பாடத்திட்டம்லாம் கொடுத்துருப்பாங்க, மந்த்லி சிலபஸ். அதில் இருக்கக்கூடிய டாப்பிக்கை பேஸ் பண்ணி எழுதிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம்தான். நம்ம இது வெள்ளிக்கிழமையே எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு மண்டே வந்து ஸ்கூலுக்கு போகும்போது, மண்டேன்னு இந்த மண்டே சொல்ல, பொதுவாக வழக்கமான நடைமுறை சொல்கிறேன். அந்த வார இறுதியில் நம்ம எழுதி முடிச்சிடுறோம். அடுத்த நாள் மண்டே வந்து அந்த 2 டேஸ் லீவ் முடிஞ்சு வரக்குள்ளேயே ஹெச்எம் டேபிளில் வந்து நம்ம அந்த நோட்ஸ் ஆஃப் லெசனை வச்சுட்டு தான் கிளாஸுக்கு போகிறோம். சைன் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா வந்து எடுத்துகிட்டு வழக்கமான வகுப்புக்கு போகும்போது நீங்கள் அதை எடுத்துகிட்டு போகணும். முடிந்த அளவுக்கு அந்த டிஎல்எம் இந்த டிஎல்எம் கற்பித்தல் துணைக்கருவிகள் வந்து பயன்படுத்துறதுக்கு முயற்சி செய்யுங்க. ஏதாவது ஒரு டிஎல்எம் பயன்படுத்தி வகுப்படுத்திங்கன்னா அது வந்து கண்டிப்பாக அது வந்து உதவியாக இருக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து கேட்பாங்க. ஹெச்எம் வந்து அப்சர்வேஷன் வரக்குள்ள அதில் ஆப்பில் இதெல்லாம் வந்து கேட்கும். அதனால் நீங்கள் அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா சிபிஎஸ் நம்ம அப்ளை பண்ணுறதுக்கெல்லாம் உங்கள் ஸ்கூல்லேயே சரியான வழிகாட்டுதல் கொடுப்பாங்க. நம்ம போன உடனே கண்டிப்பாக சிபிஎஸ் நம்பர் வந்து அப்ளை பண்ணியாகணும். ஆன்லைன்லேயே அப்ளை பண்ணலாம். சிபிஎஸ் அப்ளை பண்ணால் உங்கள் ஜூனியர் அசிஸ்டண்ட்டை கேளுங்க, இல்லை நம்மளே கூட ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணி நீங்களே எடுத்துக்கலாம். அதுக்கு S1 form நீங்கள் கூகுள்லேயே சர்ச் பண்ணாலே வந்துடும். S1 form CPS application போட்டாலே வரும். நீங்கள் வெப்சைட்டில் வந்து அதை அப்லோட் பண்ணினாலே முடிஞ்ச அளவுக்கு அதுக்கு ஒரு டைம் எடுத்துக்கிட்டு வந்துடும் குயிக்காக. சிபிஎஸ் நம்பர் வந்து கண்டிப்பாக எல்லாருமே அப்ளை பண்ணணும். நீங்கள் முதல்ல ஸ்கூலில் வந்து அப்ரோச் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஹெல்த் கார்டுன்னு நம்ம சொல்லுவோம், NHIS health card வந்து உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய எல்லா ஃபோட்டோ ஒட்டி அதை நம்ம விண்ணப்பிக்கணும். நீங்கள் விண்ணப்பித்த அந்த ஆவணங்கள் இருந்தாலே நம்ம ஏதாவது அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ் வந்து பயன்படுத்துறதுக்கு தகுதி ஆகிடுவோம். அப்போ சிபிஎஸ் நம்பர் கண்டிப்பாக எல்லோரும் வாங்கிடுறோம். போன உடனே வந்து அதை ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது என்ன நம்ம ஸ்கூலில் கேட்டு செஞ்சிடறோம். அதன் பிறகு வந்து ஹெல்த் கார்டுக்கும் நம்ம அப்ளை பண்ணிடலாம். அடுத்து ஜென்யூனஸ்னு ஒன்று இருக்கும். ஜென்யூனஸ் எல்லாம் இப்போ வந்து கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு 10th 12த்துக்கு, யூஜிக்கு வாங்கணும், பிஎட்டுக்கு வாங்கணும், டெட்டு பாஸ் சர்டிஃபிகேட்டுக்கு வாங்கணும். இது எல்லாம் வந்து நான் தனியாக வேணால் வீடியோ கொடுக்குறேன். ஏன்னா இதை பற்றி சொல்லணும்னா ரொம்ப டீட்டெயிலாக போகும். 10th 12th வந்து மாவட்ட உதவி தேர்வுகள் இயக்குநரத்துக்கு அனுப்பி நம்ம வாங்கிக்கணும். சார்ந்த யூனிவர்சிட்டிக்கு வந்து ஹெச்எம் மூலியமாக தான் எல்லாமே அனுப்பணும். நீங்கள் ஹெச்எம் மூலியமாக இப்போ யூனிவர்சிட்டியில் ஒரு இப்போ பாரத் யூனிவர்சிட்டியில் நான் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கேன் அப்படின்னா நான் அதுக்கு அந்த எவ்வளோ பணம் கட்டணும், என் யூஜிக்கான டிகிரி சர்டிஃபிகேட்டும் கன்சல்டேட் மார்க் ஸ்டேட்மெண்ட்டும் இணைச்சி நான் வந்து அங்கே அனுப்பணும். அனுப்பி அவங்க ஸ்கூலுக்கே நம்ம அனுப்பிவிட்ருவாங்க. உண்மைத்தன்மை கொடுத்துட்டாங்கன்னா இதெல்லாம் எப்போ 2 வருடங்களுக்குள்ளார வாங்கிடணும். முடிஞ்ச அளவுக்கு 2 வருஷம்லாம் போகக்கூடாது. நம்ம வந்து இந்த வருஷத்துக்குள்ளாரே வாங்கி வச்சுட்டு அது ஒரு பெரிய வேலை முடிஞ்சுது. நான் சொன்னல, இந்த சர்டிஃபிகேட்டுக்கு மட்டும்தான் ஜென்யூனஸ் வாங்கணும். இல்லை நீங்கள் எம்எஸ்சி முடிச்சிருக்கீங்க, எம்ஃபில் முடிச்சிருக்கீங்க, இல்லை எம்எட் முடிச்சிருக்கீங்கன்னா அதெல்லாம் தேவைப்பட்டதுன்னா வாங்கி வச்சுங்க. அதெல்லாம் வந்து இப்போ உங்களுக்கு வந்து தேவையில்லை. ஏன்னா இன்சென்டிவ்லாம் இல்லை. வேணும்னா தனிப்பட்ட முறை வாங்கி வச்சுக்கலாம், தப்பு இல்லை. இன்சென்டிவ் கொடுத்தாங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணி வாங்குறதுக்கு உங்களுக்கு உதவியாக இருக்கும். இப்போ வந்து இன்சென்டிவ் வந்து தற்பொழுது நடைமுறையில் இல்லாமல் தான் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த துறை தேர்வுகள் எழுதுறதெல்லாம் நான் கண்டிப்பாக உரிய நேரத்தில் உங்களுக்கு வழிகாட்டுதல் கொடுப்பேன். துறை தேர்வுகள் வந்து ஒவ்வொருவும் மேவில் வரும், டிசம்பரில் வரும். நீங்கள் அடுத்த டிசம்பரில் கூட எழுதிக்கலாம். என்னென்ன கோடு எழுதணும் அப்படிங்கிறதுல நான் வந்து அந்த டைமில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஜென்யூனஸும் கொஞ்சம் பொறுமையாக அப்ளை பண்ணலாம். அதே போல் எமிஸில் வந்து உங்களுடைய ஸ்டாஃப் ஐடி கண்டிப்பாக க்ரியேட் பண்ணணும். உங்களுடைய பள்ளியோடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டு வந்து கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருக்கணும். உங்களுடைய பள்ளியோட எமிஸ் ஐடி பாஸ்வேர்டு வந்து கேட்டு நீங்கள் அதை எப்பயுமே ஞாபகத்தில் வச்சுருக்கணும். உங்களுக்கு நியூவாக ஐடி வந்து க்ரியேட் பண்ணணும்னு சொல்லுங்கள். அதுக்கு ஃபோட்டோ தேவைப்படும். நீங்கள் எல்லா டீட்டெயிலுமே கொடுத்து உங்களுடைய கல்வி தகுதி விவரங்கள்லாம் கொடுத்து ஸ்டாஃப் ஐடி, உங்களுக்கும் ஸ்டாஃப் ஐடி பாஸ்வேர்டும் கண்டிப்பாக நம்ம பாஸ்வேர்டுங்கிறது ஒன்றும் இல்லை, அங்கேயே உங்களுக்கு சொல்லுவாங்க. முதல் 4 நம்பர் ஃபோன் நம்பர் அட்டு உங்கள் டேட் ஆஃப் இயர் தான் பாஸ்வேர்டு இருக்கும். உங்களுடைய இண்டிவிஜுவல் ஸ்டாஃப் ஐடி நம்ம க்ரியேட் பண்ணிக்கணும். அது ரொம்ப முக்கியமானது. ஏன்னா நீங்கள் வந்து கிளாஸ் டீச்சரை அசைன் பண்ணாங்கன்னா நீங்கள் உங்களுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி தான் மாணவர்களுக்கு வந்து அட்டண்டன்ஸ் கொடுக்குற போல இருக்கும். உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே உங்களுடைய இண்டிவிஜுவல் யூசர் ஐடி பாஸ்வேர்டை பயன்படுத்தி தான் நம்ம செய்யணும். முடிந்த அளவுக்கு நிறைய ஆன்லைன் ஒர்க் இருக்கிறதால மொபைல் ஃபோனும் நல்ல ஃபோனாக வச்சுருங்க. அதே போல் திறன் கிளாஸ் இருக்குது, நிறைய கிளாஸஸ் இருக்கும். இது எல்லாமே நீங்கள் லேர்னிங் தான் கற்றுக்குங்க. புதிதாக பணியில் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னா நிறைய கற்றுக்கொண்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அது மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து அடுத்ததாக இந்த கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங்கில் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும். நிறைய பேர் அதான் நம்மக்கிட்ட கேட்டாங்க. கண்டிப்பாக இந்த 1 இயர் நாம்ஸோ அதெல்லாம் எதுவும் கிடையாது. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் விரும்பக்கூடிய பள்ளி கிடைக்கும். அதனால் நல்லபடியாக உங்களுடைய ஹெல்த்தை பார்த்துக்கிட்டு நல்லா ஒர்க் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்டுனாலும் கண்டிப்பாக கேளுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இவ்வளவு தான் வந்து நம்ம ஷார்ட்டாக நான் சொல்லிட்டேன். இல்லைன்னு நிறையவுக்கும் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம பார்த்துக்கலாம். அதே போல் உங்களுக்கு விடுப்பு விதிகள்லாம் என்னென்ன எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்குமே நீங்கள் ஸ்டாஃப் ஐடிலாம் க்ரியேட் பண்ணதுக்கப்புறம் அதில் ப்ரொஃபைலில் போயிட்டு நம்ம பார்த்துக்கலாம். அதிலே வந்து நமக்கு எல்லா விவரங்களுமே ப்ரொஃபஷனர் வந்து எந்தெந்த லீவ்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு வந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதனால் நீங்கள் எல்லாமே சார்ந்த பள்ளியில் உங்களுக்கு உரிய வழிகாட்டுதல் வந்து கொடுப்பாங்க. எல்லோருடையுமே ஒரு இணக்கமான சூழலை வந்து கடைப்பிடிங்க. உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.